ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
டெல்லி போலீசுக்கு மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கண்டனம் தெரிவித்துள்ளார். டெல்லியில் சட்டவிரோதமாக குடியேறிய வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்களை கண்டறியும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர். அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வங்கதேசத்தைச் சேர்ந்த 8 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து ஆதார் உள்ளிட்ட ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இது தொடர்பாக டெல்லியில் வசிக்கும் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற அதிகாரிகளுக்கு டெல்லி போலீசார் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளனர். அந்த கடிதத்தில் கைது செய்யப்பட்டவர்களிடம் இருந்து மொழிபெயர்க்க வங்கதேச மொழியில் புலமை பெற்றவர்கள் தேவைப்படுவதாக குறிப்பிட்டுள்ளனர். வங்கதேசத்தில் பெரும்பான்மையான மக்கள் வங்காள மொழியில்தான் பேசி வருகின்றனர். மேற்கு வங்கத்தின் அலுவல் மொழியும் வங்காள மொழிதான். ஆனால் வங்காள மொழி என போலீசார் குறிப்பிடாமல் வங்கதேச மொழி என டெல்லி போலீசார் குறிப்பிட்டுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ள மேற்கு முதல்வர் மம்தா பானர்ஜி, வங்காள மொழி எங்கள் தாய்மொழி, ரவீந்திரநாத் தாக்கூர், சுவாமி விவேகானந்தர் ஆகியோரின் மொழி இப்போது வங்கதேச மொழியாக விவரிக்கப்படுகிறது. இது தேச விரோதமானது. இது இந்தியா முழுவதும் வங்காளம் பேசும் மக்களுக்கு ஏற்பட்ட அவமானம். வங்காள எதிர்ப்பு மத்திய அரசுக்கு எதிராக வலிமையான எதிர்ப்பை பதிவு செய்ய வைக்கிறது என்று தெரிவித்துள்ளார்.